கொஞ்ச நேரம் நான் எங்க அண்ணன் arjun sampath மாதிரி ஆயிட்டேன். என்னடா இது, எல்லாரும் லவ் பண்றீங்க, எனக்கு ஒரு ஆள் கிடைக்கலன்ற மாதிரி. அவருக்கு அந்த கவலையில தான் அவரை நீங்க எல்லாம் திட்டுறீங்க. அது உண்மையாகவே ஒரு உளவியல் பிரச்சனை. அது இந்தியாவுல மட்டும்தான் எப்ப பாரு அடுத்த வீட்டினுடைய அறைகளை எட்டி பார்க்கக்கூடிய கேவலமான மனப்பிறழ்வு நோய் கொண்டவர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடாக இது இருக்கு. ஜாதி மறுப்புல திருமணம் பண்ணா நாடக காதல். சரி, ஜாதியில திருமணம் பண்ணாதானே நாடக காதல்ன்ற, நான் மத மறுப்பு திருமணம் பண்றேன்னா lovejihad. அப்ப நீ யாரை தான் ஏன் லவ் பண்ண விடுவ? யாரையும் பண்ண விட மாட்டோம். நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்து கடவுள் முருகன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால் உங்கள் இந்து சகோதரர்கள் ஜாதி மறுப்பு திருமணம் செய்வதில் காவி கூட்டத்திற்கு என்ன சிக்கல் இருக்கிறது? பரிணாம வளர்ச்சியில் குரங்கிலிருந்து அடுத்தபடி மனிதன் வளர்ந்து விட்டான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுலயே தங்கிட்டு மூளை வளராம இருந்தால்தான் சங்கி. லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது எல்லாமே வெறும் இச்சைக்காக. வெளிப்படையா பேசணும்னா அப்படிதான் பேசுறாங்க. நீ பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்துட்ட, கூலிங் கிளாஸ் போட்டு வந்துட்டேன்னு. இதுல பேசுற ஒருத்தருக்காவது அறிவு இருந்தா ஒரு கூலிங் கிளாஸுக்கும் பேண்ட்டுக்கும் மயங்குற அளவுக்கு தான் உங்க வீட்டு பிள்ளையெல்லாம் வளர்த்துருக்கிறியான்னு திரும்ப கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது? மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய காதலர் தின கொண்டாட்டம். ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், ஒரு சிங்கிள்னு கூட பார்க்காம நடுவில் என்னை உட்கார வச்சு சுத்தி உட்காந்து எப்படி காதலிச்சிங்க, எப்படி சொன்னீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நான் எங்க அண்ணன் arjun sampath மாதிரி ஆயிட்டேன். என்னடா இது, எல்லாரும் லவ் பண்றீங்க, எனக்கு ஒரு ஆள் கிடைக்கலன்ற மாதிரி. அவருக்கு அந்த கவலையில தான் அவரை நீங்க எல்லாம் திட்டுறீங்க. அது உண்மையாகவே ஒரு உளவியல் பிரச்சனை. அது நமக்கெல்லாம் அந்த காலத்துல கிடைக்கலையே, இவங்க எல்லாம் பாரு எப்படி இருக்காங்கன்ற கவலை. அதனால அவரை யாரும் திட்டாதீங்க. இந்த நிகழ்ச்சி அப்படின்றதே ஒரு மகிழ்வான கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டம் ஏற்கனவே ரொம்ப லென்த்தா போயிட்டு இருக்கு. நானும் கொஞ்சம் லென்த்தா பேசுனேன்னா அது சிக்கலா இருக்கும். அதிகபட்சம் பதினைந்து நிமிடத்திற்குள் முடித்து விடுகிறேன். சில முக்கியமான செய்திகளை பேசுவதற்காக தான் இந்த நிகழ்வு. அதுலயும் கருப்பன்பரசன் தோழர் வந்து ரொம்ப தாராளமா என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நான் அஞ்சரன் போட்டிருக்கீங்க அழைப்புதல்ல, தவறா எடுத்துக்காதீங்க தோழர், நான் வீட்டுக்கு போயிட்டு வரணும், ஒரு ஆறு மணிக்கு வந்துடட்டுமான்னு கேட்டேன். அவர் ரொம்ப தாராளமா பிரச்சனை இல்லை வாங்கன்னாரு. எந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுமே கொஞ்சம் நேரம் கடந்து வரோம்னா யோசிப்பாங்க. அவர் ஏன் அவ்வளவு தாராளமா சொன்னாருன்றது எனக்கு இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சிச்சு. எட்டு ஐம்பதுக்கு தானே உங்க கையில மைக்க தர போறோம், நீங்க அஞ்சரைக்கு வந்தா என்ன, ஆறு மணிக்கு வந்தா என்ன அப்படின்ற அர்த்தத்தில் அவர் சொல்லி இருக்கிறார். ஆனால் அவர் காட்டிய முனைப்பு, தோழர் கருப்பு அன்பரசன் அவர்கள் இந்த நிகழ்வை நடத்தியாக வேண்டும் என்று காட்டிய முனைப்பு தான் எதிரணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒண்ணு கிளப்பி விட்டுருக்கு. ஒவ்வொரு முறையும் எதிரணியில் இருக்கக்கூடிய காவி கூட்டத்திற்கு நாம் அனைவரும் சேர்ந்து சொல்ல வேண்டிய ஒரே செய்தி தான், தயவு செஞ்சு பயப்படாதீங்க, நாங்கள் நீங்கள் அல்ல, எனவே நீங்கள் பயப்பட தேவையே கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஆயுதத்தையும் நாங்கள் எடுக்க மாட்டோம். எங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் அறிவும் மானுட நேசிப்பும் மட்டும்தான்.
அந்த மானுட நேசிப்பின் ஒரு அங்கம் தான் காதல். ரெண்டாவது, நாங்கள் இயல்பிலேயே பெரியாரை ஆழமா வாசிக்கிறப்ப என்ன தோணும்னா, காதலை புனிதப்படுத்தக்கூடிய தன்மை எங்க கிட்ட இருக்காது. எங்க கிட்டன்னு நான் சொல்றது எங்க எல்லார்கிட்டையுமே, கருப்பாக இருக்கலாம் சிவப்பாக இருக்கலாம், சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்களுக்கு காதலை புனிதப்படுத்த மாட்டோம். ரொமான்டிசைஸ் பண்ணி அப்படியே ஷர்ட்டை வந்து ஹீரோ கழட்டினோடனே பட்டர்ஃப்ளைஸ் பறக்கும், அந்த பெண் வந்த உடனே பூக்கள் எல்லாம் கொட்டும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காதல் என்பது ரொம்ப இயற்கையானது. இன்னும் ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும் அவர்களுக்காக இணையை தேடிக்கொள்வது. இது உலக நாடுகள்லாம் பெரிய செய்தியே கிடையாது. இந்தியாவுல மட்டும்தான் எப்ப பாரு அடுத்த வீட்டினுடைய அறைகளை எட்டி பார்க்கக்கூடிய கேவலமான மனப்பிறழ்வு நோய் கொண்டவர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடாக இது இருக்கு. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, சும்மா விட்டாலே அவரவர் காதல் பண்ணிட்டு அவங்கவுங்க கல்யாணம் பண்ணிட்டு இருந்துருவாங்க. அதை போய் நோண்டி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாடக காதல், lovejihad, ஜாதி மறுப்புல திருமணம் பண்ணா நாடக காதல். சரி, ஜாதியில திருமணம் பண்ணாதானே நாடக காதல்ன்ற, நான் மத மறுப்பு திருமணம் பண்றேன்னா lovejihad. அப்ப நீ யாரை தான் ஏன் லவ் பண்ண விடுவ? யாரையும் பண்ண விட மாட்டோம். இன்னைக்கு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, தாஜ்மஹால்லாம் நினைவு சின்னம் கிடையாது காதலர்களுக்கு, வேற எதை நினைவு சின்னம் அறிவிக்கணும்னா, நான் சொல்லல, சொன்னவர் அண்ணன் arjun sampath அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆஹ் ராமர் பாலத்தை நீங்க வந்து நினைவு சின்னமா வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அவருக்கு என்னன்னாலும் பேசலாம், கேட்கறதுக்கு ஆள் இருக்கவங்க தானே பயப்படணும், ஐயோ இதெல்லாம் பேசுறோமேன்னு. அவர் அதை பேசலாம். ஒரே ஒரு சின்ன சந்தேகம்தான், இந்த காதல் என்று வந்தால் கூட முதல்ல வந்து காதலை எதிர்த்தார்கள், ரெண்டாவது காதலுக்கு ஜாதி சாயம் பூசினாங்க, மூணாவது காதலுக்கு மதம் சாயம் பூசுறாங்க. சரி, இந்த மத சாயம் பூசுறியே, அதுல இஸ்லாமியர்களுடைய சின்னம் வந்து எங்கள் காதல் சின்னமாக இருக்கக்கூடாது. சரி, உங்க ஐயா முருகன் செய்தது ஜாதி மறுப்பு திருமணமா இல்லையா? அவர் யாரை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு? வள்ளி யாரு? தெய்வானை யாரு? ஒரே ஜாதி திருமணமா? கிடையாதே. அப்ப பிரசிடென்ஸ் இருக்கு உங்களுக்கு. நீங்கள் ஏற்றுக்கொண்ட இந்து கடவுள் முருகன் ஜாதி மறுப்பு திருமணம் செய்தால் உங்கள் இந்து சகோதரர்கள் ஜாதி மறுப்பு திருமணம் செய்வதில் காவி கூட்டத்திற்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்ற கேள்வியை இந்த நிகழ்ச்சி கொடுக்கிறது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஏன் காதல் மீது இவ்வளவு விருப்பம்? கூட்டம் நடத்துறீங்களே, மார்க்சிஸ்ட் எல்லாம் சேர்ந்து கூட்டம் நடத்துறீங்களே, உங்களுக்கு என்ன காதல் மீது இவ்வளவு விருப்பம்னா, காதல் மீது எங்களுக்கு அவ்வளவு விருப்பம் கிடையாது. வெளிப்படையா சொல்லணும்னா காதலிப்பது, காதலர்கள் இதெல்லாம் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஜாதி மீது எங்களுக்கு அவ்வளவு காண்டு, அதனால காதல் மீது எங்களுக்கு அவ்வளவு அன்பு, அவ்வளவுதான் விஷயம். இந்த ஜாதி என்பது எவ்வளவு கொடூரமானது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சொந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தை பிறந்த உடனே மகாலட்சுமி பிறந்துருச்சு, வீட்டுக்கு செல்வம் வந்துருச்சு, எங்க செல்ல பிள்ளை அப்படி இப்படின்னு இந்த பெண் குழந்தைகளை அப்படியே தெய்வமாவே பார்த்து வளர்க்குறோன்னு வளர்ப்பாங்க. அதே குழந்தை கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க படத்துல எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய பணக்காரரை வந்து லாக் பண்ணணும்னா உங்க குழந்தைய கடத்தி வச்சிட்டோம், பணம் கொடுத்தீங்கன்னா தான் ரிலீஸ் பண்ணுவோம்னு படத்துல காட்டுவாங்க. எவ்வளவு கோடி கொடுத்து கூட என் குழந்தைய நீ விட்டுட்டா போதும்னு சொல்லி இந்த அளவிற்கு பாதுகாத்து அன்பை காட்டக்கூடிய குழந்தைகளை துள்ள துடிக்க கொல்லக்கூடியதுதான் ஜாதி. சக மனிதர்களை வீட்டுல நம்ம குழந்தை டாய்லெட் போயிருச்சுன்னா அதை யார் அள்ளி போடுறதுன்றதுல அவ்வளவு பெரிய சண்டை வரும். அந்த அளவிற்கு அசிங்கமாக பார்க்கக்கூடிய மலத்தை மற்ற மனிதர்கள் குடிக்கக்கூடிய தண்ணீரில் கலக்கக்கூடிய அளவிற்கு கொடூரமானது ஜாதி. இன்னும் ஜாதி எவ்வளவு கொடூரமானதுன்னு சொல்லணும்னா, நேத்தைக்கு வரைக்கும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு குடும்பத்தை இடம் தெரியாமல் அழிக்கக்கூடிய அளவிற்கு கொடூரமானது ஜாதி. அப்ப இவ்வளவு கொடூரமான ஜாதியை அழிப்பதற்கு என்ன பண்றதுன்னு தேடுறாங்க நம்முடைய தலைவர்கள்லாம். என்னதான் பண்றது, இவ்வளவு மோசமா இருக்கே, கொடூரமா இருக்கே, அறிவே இல்லாம இருக்கே, வளராம இருக்கியே. மனிதர்கள் யார் தெரியுமா? நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் நீங்க அவங்கள சங்கின்னு சொல்றீங்க அப்படின்னு. அதுக்கு நிறைய பேர் வருத்தம் சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் அறிவு கெட்டியவரை பரிணாம வளர்ச்சியில் குரங்கிலிருந்து அடுத்தபடி மனிதன் வளர்ந்து விட்டான். இதுக்கு ரெண்டுக்கு நடுவுல ஒரு ஸ்டேஜ் இருக்கும்ல, அதுலயே தங்கிட்டு மூளை வளராம இருந்தால்தான் சங்கி. வேற ஒன்றும் பெருசா ஆய்வுகளை உட்படுத்த வேண்டாம். அந்த ரெண்டு நிலைமைக்கும் நடுவுல உட்கார்ந்துகிட்டு இந்த அளவிற்கு நாகரிக வளர்ச்சியே இல்லாம இருக்கீங்களே, காட்டு மிராண்டித்தனமா இருக்கியே. ஒரு விலங்கை பார்த்து அடிக்கிறேன்னா சரி, ஒன்ன மாதிரியே இருக்கிற ஒரு மனுஷனை அடிக்கிறியே, உனக்கு எப்பதான் அறிவு வளரும்னு பாக்குறப்பதான் அம்பேத்கர் சொல்லுகிறார், ஜாதியை ஒழிப்பதற்கு அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். அத்தை மகன் மாமா மகன் அப்படின்னு பாசத்தினால இவங்க கட்டி கொடுக்கறது இல்ல, ஜாதியை பாதுகாப்பதற்காக கட்டி கொடுக்கிற. இந்த காது குத்தெல்லாம் நடத்துவாங்க குழந்தைகளுக்கு. காதல் ஜாதி மறுப்பு திருமணம் செய்த இளைஞர்களுக்கு, இவர்களெல்லாம் முற்போக்காளர்கள். பொதுவாக கேட்கக்கூடியவங்களுக்கு சொல்றேன், தயவு செய்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் குழந்தைகளுக்கு காது குத்து விழான்னு ஒண்ணு நடத்தாதீங்க. காது குத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பியூட்டி பார்லர்ல கொண்டு போய் உட்கார வச்சீங்கன்னா அழகா குத்திட்டு வீட்டுக்கு வந்துடலாம். எங்கெல்லாம் குத்தணுமோ குத்திக்கலாம். இந்த சொந்தக்காரவங்களை கூப்பிட்டு மீண்டும் ஜாதியை அதிகரிக்கக்கூடிய இறுக்கமடையக்கூடிய செயல்களை செய்யக்கூடாதுன்றதுனாலதான் அம்பேத்கர் சொல்றாரு அகமண முறை ஒழிக்கப்பட வேண்டும். இதுல கொஞ்சம் அப்படியே போய் பார்த்தீங்கன்னா பெரியார் சொல்றாரு, வயது வந்த ஒரு ஆணும் பெண்ணும், அந்த பொம்பளை பிள்ளைக்கு அறிவை கொடு, படிப்பை கொடு, தனக்கு எந்த இணை தேவை என்பதை அந்த பெண் தான் தீர்மானிக்க வேண்டும், அவங்க விஷயத்துல போய் நீ தலையிடாதுன்றார். மார்க்ஸ் இன்னும் ஒருபடி மேல போய் என்ன சொல்றாருன்னா, இந்த சமூகத்தில் அதிமுக்கிய தேவை இரண்டுக்கு இருக்குதென்றால் அது உழைப்புக்கும் காதலுக்கும் தான் இருக்கிறது. அப்ப இவங்க எல்லாரும் யாருன்னு கேட்டீங்கன்னா சமூகத்தை நேசித்தவர்கள்.
இன்றைக்கு பேசக்கூடிய காவி கூட்டங்கள்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க அவங்க சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்கள். இது ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அப்ப இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை நேசிக்கக்கூடியவர்கள் காதலை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் ஒரு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த அளவிற்கு இறுக்கமான ஒரு ஜாதியை காதல் செய்தால் அழித்து விட முடியுமா? ஜென்ரலா நின்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு அதான் சந்தேகம் இருக்கும். இவ்வளோ சொல்றீங்களேம்மா, மூளை ஃபுல்லா மலம் கலந்து இருக்கக்கூடிய இந்த ஜாதியை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டா இது பண்ணிட முடியுமா அப்படின்னு. இதுல இன்னொன்னு வேற என்ன சொல்றாங்கன்னா, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறது எல்லாமே வெறும் இச்சைக்காக. வெளிப்படையா பேசணும்னா அப்படிதான் பேசுறாங்க. நீ பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்துட்ட, கூலிங் கிளாஸ் போட்டு வந்துட்டேன்னு. இதுல பேசுற ஒருத்தருக்காவது அறிவு இருந்தா ஒரு கூலிங் கிளாஸுக்கும் பேண்ட்டுக்கும் மயங்குற அளவுக்கு தான் உங்க வீட்டு பிள்ளையெல்லாம் வளர்த்துருக்கிறியான்னு திரும்ப கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது? அவங்க கேட்காம இருக்கிறதுனால தான் நம்ம இவ்வளவு வாய் பேசுறோம். அப்ப மூணாவது முதல்ல விஷயம் வந்துட்டு, இந்த ஜாதியை இவ்வளவு இறுக்கமாக வைத்திருப்பது காதலால் தளர்ந்து விடுமா? ரெண்டாவது, இந்த காதல் திருமணங்களால் இச்சைக்காக தான் பயன்படுத்தப்படுகிறதா? இப்ப முதல் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இவ்வளவு இறுக்கமான ஜாதியை காதலால் அழிக்க முடியுமா அப்படின்றதுக்கு ரெண்டு பேர் ஜாதி மறுப்பு திருமணம் பண்றாங்க. பிறக்கக்கூடிய குழந்தை, எங்க அப்பா அம்மா ஜாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம். ஜாதியை மறுத்து மதத்தை மறுத்து எங்கள் தந்தையும் தாயும் திருமணம் செய்ததால் தான் mathivathani என்ற மனிதர் பிறக்க முடிந்தது. இல்லை என்றால் நான் ஜாதியாக பிறந்திருப்பேன். ஜாதி மறுப்பு திருமணங்கள் தான் இங்க மனிதர்களை பிறக்க வைக்கும். இங்க மார்க்சியான்னு சொன்னாங்களே, மார்க்சியாக்கு ஜாதி கிடையாது, மார்க்சியாக்கு மதம் கிடையாது, மார்க்சியாக்கு இருப்பதெல்லாம் மனிதம் ஒன்றுதான் என்பதை ஜாதி மறுப்பு திருமணங்கள் தான் இந்த மண்ணில் உறுதி செய்ய முடியும். ரெண்டாவது, நீங்கெல்லாம் இச்சைக்காக திருமணம் பண்றீங்க. இந்த அரேஞ்ச் மேரேஜ் பண்றாங்கல்ல, எதுக்கு பண்றாங்க? அவர் ஃபாரின்ல இருப்பாரு, இந்த அம்மா வீட்டுல இருக்குமா? அவர் நார்த் இந்தியால இருப்பாரு, உங்க சதர்ன் இந்தியால இங்க இருந்துப்பாங்களா? ஒரே வீட்டுல வச்சுக்க மாட்டீங்களா? அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியாச்சு புனிதம் கெட்டு போயிடும், ரெண்டு பேரும் வேற வேற வீட்டுல வச்சிருப்போமா? கொஞ்சமாவது லாஜிக் வேணாமா? அப்ப இங்க திருமணங்கள் செய்யப்படுவது என்பது அது அவங்களுடைய ஐயா சொன்ன மாதிரி அவர்களுடைய இன விரக்திக்காக இருக்கலாம், எதுக்காகவோ இருக்கலாமே. ரெண்டு பேர் திருமணம் செய்து கொள்வது, மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்து இவர்தான் என்னுடைய வாழ்க்கைன்னு திருமணம் செய்து கொள்வதற்கு உங்களால் தயாரிக்கப்பட்ட பெண் தயாராவது என்பது சுலபமான காரியம். அதை யாருனாலும் செய்யலாம். ஆனால் இவர் எனக்கு சரியாக இருப்பாரா இல்லையா என்பதை பழகி பார்த்து இதுதான் எனக்கு சரியானது என்பதை தேர்ந்தெடுப்பதற்கு மிகப்பெரிய துணிச்சல் வேண்டும். அந்த துணிச்சலோடு தான் இவர்கள் எல்லாம் திருமணம் செய்து வாழ்ந்து காட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, தோல்வி அடைந்தவர்களை பற்றியே பேசி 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 இந்த நிகழ்ச்சி இறுக்கமடைந்து இருந்தபோது மிக தெளிவாக தோழர் சைதை ஜே அவர்கள் தோல்வி பெற்றவர்கள் எல்லாம் காதலால் தோற்கப்படவில்லை, பெற்றோர்களால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், ஜாதியால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், மதத்தின் பெயரால் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் காதலால் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், அவர்களை உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறோம் என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த தமிழ் மீது பற்று கொண்டு, தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்டு இருக்கக்கூடியவர்கள்லாம் ஆணவ படுகொலைக்கு நிறைய டேர்ம்ஸ் யூஸ் பண்றாங்க. அது குடிப்பெருமை கொலை அப்படின்னு. அது எந்த குடின்னு நமக்கு தெரியல, அந்த குடிப்பெருமை கொலைனால தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பேசக்கூடியவர்கள், இந்த வார்த்தையை காயின் பண்றவங்க எல்லாமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இங்க நடக்கக்கூடிய படுகொலைகள், ஆணவ படுகொலைகள், அது ஜாதியின் பெயரால் நடந்திருக்கு, மதத்தின் பெயரால் நடந்திருக்கு, பொருளாதாரத்தின் பெயரால் நடந்திருக்கு. ஒரே ஜாதி ரெண்டு பேரும் தஞ்சாவூர்ல, அந்த பொண்ணு நர்ஸா இருக்காங்க, இந்த பையன் ஏதோ வேலை பார்க்கறாரு, ரெண்டு பேரும் ஒரே ஜாதி தானே விட்டுருவாங்கன்னு பார்த்தா இல்ல, அவர் என்னை விட பொருளாதாரத்தில் கீழானவர்னு அந்த பொண்ணு வீட்டுல போய் அந்த பையனை கொலை பண்றாங்க. அப்ப இது எல்லாத்தையும் வச்சு நீங்க யோசிச்சீங்கன்னா ஒன்னே ஒண்ணுதான், எங்களை எல்லாம் பெண்களை எல்லாம் இங்க இருக்கக்கூடிய ஜாதிய சமூகம் சதையாக தான் பார்க்கிறது, ஜாதியை கடத்தக்கூடிய இயந்திரமா பார்க்குது. மதிவதனியா இந்த ஜாதியில எத்தனை குழந்தைய பெத்து கொடுக்க முடியும்? இங்க இருக்கக்கூடிய தோழர்களா இவர்களால் எத்தனை ஜாதி குழந்தைகளை உருவாக்க முடியும்? எங்களுடைய உடல் என்பதை உங்கள் ஜாதியை கடத்தக்கூடிய இயந்திரமாக பார்க்கக்கூடிய உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தது என்பதை தான் ஒவ்வொரு காதலர் தினமும் நமக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கிறது. அப்ப தமிழர்களை பற்றி பேசுகிற போது, தமிழர் வாழ்வை பற்றி பேசுகிற போது பெண்ணை உடலாக பார்த்த பாடல்கள் இருக்கலாம். ஆனா இந்த தமிழ் சமூகத்தில் பெண்கள் காதலை கொண்டாடினார்கள். இன்னைக்கு நான் இங்க பேசுறேன்ல, நாளைக்கு நீங்க யாராவது என்னோட ட்விட்டர் ஐடியில இதை வந்து கீழே பாத்தீங்கன்னா ஜோம்பிஸ் எல்லாம் வந்து இவன் என்ன பண்ணான்னு தெரியாதா, சிசிடிவி கேமரா, எனக்கு அவங்க எல்லாம் வாட்ச்மேன், இவங்க பண்ணான்னு தெரியாதா, அது எங்களுக்கு தெரியாதா என்று பேசக்கூடிய பெருமகன்கள். அப்ப காதலை பற்றி பேசக்கூடிய பெண்கள் எல்லாம் ஒழுக்கமற்றவர்கள் எப்படி சொல்ல முடியும்? உங்கள் தமிழர் மரபு என்ன? காதலை வெளிப்படையாக பாடிய பெண்கள் இங்க இருந்தாங்களா இல்லையா? சங்ககால பெண்பார் புலவர்கள் காதலை பாடாத ஒரே ஒரு பெண்பார் புலவர்களை நீங்க காட்ட முடியுமா? திருக்குறள் என்ன சொல்லுது? காதலை அப்படியே பெருசா பேசுது. நாமளாவது காதல் காதல்றோம், திருக்குறள்ல காமம் காமம் தான் பேசுறாங்க. இன்னைக்கு அந்த வார்த்தையெல்லாம் நாங்க பேசினா ஒழுக்கம் கெட்டவர்கள் என்றால் முதலில் உங்கள் இலக்கியத்தை கேள்வி கேட்டுவிட்டு பின்பு எங்களை வந்து கேள்வி கேளுங்கள். இதை நம்ம சொல்ல முடியும். இதுலயும் ரொம்ப அழகாக ஆஹ் இவர் திருவள்ளுவர் வந்து திருக்குறளை ரொம்ப அழகா என்ன எழுதுறாருன்னா, இன்னைக்கு இருக்கிறவங்களெல்லாம் அவருக்கு அன்னைக்கே தெரிஞ்சிருக்கும் போல, இது நல்ல காதல், இது அந்த காதல் அப்படின்னு பேசுறவங்களுக்குலாம் அவர் ஒரு குறள் எழுதியிருக்காரு.
நெய்யால் எரி நுதிப்போம் என்றால் கவ்வையால் காமம் நுதுப்பேம் எனல். இது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு காதல் ஜோடி ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப மூன்றாம் அவர்கள்லாம் பார்த்து, பாத்தியா அவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க நீங்க எல்லாம் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் பேசுவதால் எங்கள் காதல் அணைந்து விடும் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் பேசுவது என்பது எரியக்கூடிய நெருப்பில் நெய்யை ஊற்றுவது போன்றது, அது அதிகமாகத்தான் வளரும். நீங்க இதுக்கு என்ன அசிங்கமா பேர் வச்சீங்கனாலும் காதலுக்கு இருக்கக்கூடிய ஒரே பெயர் காதல் மட்டும்தான், அன்பு மட்டும்தான், மனிதம் மட்டும்தான். அது வளர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பெண்களை உடலாக பார்க்கின்றவரை, சதையாக பார்க்கின்றவரை, உங்கள் ஜாதியை கடத்தக்கூடிய இயந்திரமாக பார்க்கின்றவரை காதல் அப்படின்றது உங்களுக்கு அசிங்கமான சொல்லாக தான் இருக்கும். அதில் புனிதமும் இல்லை, தீட்டும் இல்லை. அதை தான் சொல்றோம். அதை ரொம்ப ரொமான்டிசைஸும் பண்ண வேண்டாம், அதை அசிங்கமாகவும் பார்க்க வேண்டாம். ரொம்ப இயற்கையானது, இயல்பானது. ஆனால் நாங்கள் அதை எதற்கான ஆயுதமாக பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், நாங்கள் ஜாதியின் எதிரி, நாங்கள் மதவாதத்தின் எதிரி, நாங்கள் பெண்ணடிமைத்தனத்தின் எதிரி. எனவே நாங்கள் காதலின் தோழர்கள். அதனால் காதலை கொண்டாடுகிறோம். கொண்டாட முடியாதவர்கள் வயிற்றெரிச்சல்ல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றை மறந்து விடாதீர்கள். நீங்கள் சொல்லக்கூடிய எதுவா இருக்கட்டும், புராணமா இருக்கட்டும், அவரே சொன்னதையே நான் சொல்லிடுறேனே, எதுக்கு இவ்வளோ பூடிகை போய் பீடிகை போட்டு பேசிக்கிட்டு. ராமன் தான் இருக்கிறதுலே சிறந்த காதலர், அவர் தான் வந்து சீதை அப்படி பார்த்துக்கிட்டாரு. நீங்க உண்மையாவே காதலர் தினம் கொண்டாடணும்னா ராமனுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தானே காதலர் தினம் கொண்டாடணும். வேலண்டைன் யாரு? எவ்வளவு அறிவாளியான கேள்விகள் பாருங்க. இது வெளிநாட்டு கலாச்சாரம், காதலர் என்பது நமக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய காதலர் தினத்தை ஏற்றுக்கொண்டது இவ்வளவு வலியாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், பிரச்சனையாக இருந்தால், உங்கள் ஜி இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் கொன்று குவித்து விட்டு அங்கிருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு சென்று தோள் குலுக்கி கொண்டிருக்கிறார். அவரை முதலில் கேள்வி கேட்டுவிட்டு பிறகு வேலண்டைன்ஸ் டேவை இங்க இருக்கக்கூடிய காவி சங்கி கூட்டம் கேள்வி கேட்கலாம். இறுதியாக ஒன்று, காவல்துறை அதிகாரிகள் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, ஒப்புதல் கொடுக்கறதுல பிரச்சனை இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல இதை பதிவு செய்தால்தான் சரியானதாக இருக்கும். ஐஸ்வர்யா என்ற மரணிக்கப்பட்ட, தற்கொலைக்கு தூண்டப்பட்டெல்லாம் கிடையாது, படுகொலை செய்யப்பட்ட ஐஸ்வர்யாவை பற்றி சொன்னாங்க. காவல்துறையுடைய வேலை என்னன்றதை அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம இருந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பதினெட்டு வயசு முடிஞ்சு இருபத்தோரு வயசு முடிஞ்சு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் உங்ககிட்ட வந்து சரண்டரானா அவங்கள அப்பா அம்மா கூட அனுப்பி வைக்கிறது காவல்துறையுடைய வேலை கிடையாது, அது இன்ஸ்ட்ரக்ஷனும் கிடையாது. இருவரும் பருவம் எய்தியவுடன் மேஜர் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவர்கள் விரும்பிய வாழ்க்கையை வாழ்வதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. அதில் தலையிடுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. பெரியாருடைய மொழியில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பிய பிறகு மூன்றாம் அவர்கள், அது ஆணோ பெண்ணோ, மூன்றாம் அவர்கள் யாராக இருந்தாலும் அதில் தலையிடுவதற்கோ அதை காதலா என்று நிர்ணயிப்பதற்கோ நிர்பந்தப்படுத்துவதற்கோ எந்த உரிமையும் கிடையாது. பெத்தவங்க என்ன பண்றது? நான் தானே வளர்த்தேன், நான் தானே படிக்க வச்சேன், எவ்வளோ காசு செலவு பண்ண தெரியுமா? அவ்வளோ காசு செலவு பண்ணி அவ்வளோ படிக்க வச்சு எல்லாம் பண்ணீங்களே, அந்த பிள்ளைக்கு பிடிச்சவங்க கூட வாழ வைக்கணும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா? இதுல எமோஷனல் பேக் பிளாக்மெயில், அப்பா அம்மா செத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே கேட்கறவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ஷா இருக்கும். என்ன இந்த பொண்ணு இப்படி சொல்லுது, பெத்தவங்களுக்கு அக்கறை இருக்காதா? பெத்தவங்களுக்கு எதுல அக்கறை இருக்கணும்? பையன் நல்லா படிச்சிருக்கானான்னு கேட்கணும், பையன் வேலைக்கு போறானான்னு கேட்கணும், பையன் உன்னை நல்லா வச்சுப்பானான்னு கேட்கணும், பையன் நல்லா ஒழுக்கமானவனான்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நம்ம ஆளுகளான்னு கேட்டீங்கன்னா அந்த பையனும் என்னவும் சொல்லுவாங்க, நம்மால் இல்லப்பாவ ஏன் ஆளுப்பான்னு கூட்டிட்டு தானே போவாங்க. இந்த சிந்தனை நமக்கு வேணுமா வேணாமா? இதை வேற இந்த காதலை பாது பெண்களை பாதுகாப்பதற்காக கும்மி அடிக்கிறாங்க உட்காந்து கின்னஸ் ரெக்கார்டு வரைக்கும். அந்த கும்மி அடிக்கிறதப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொ தோணுச்சு. அந்த பெண்களுக்கெல்லாம் ஒரே உற்சாகம், நம்மளெல்லாம் கூட்டிட்டு போய் கின்னஸ் ரெக்கார்டு பண்ண வைக்கிறாங்க, அப்படியே ஒரு பெருமை வேற. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அவர்கள் உங்களை பெருமைப்படுத்துவதற்காக உங்களை பாதுகாப்பதற்காக கும்மி அடிக்க வைக்கல, ஜாதியை பாதுகாப்பதற்காக உங்களை முன்னாடி நிக்க வச்சு கும்மி அடிக்கிறாங்க. ஆனால் மறந்து விடாதீர்கள், என்ன கும்மி அடித்தாலும் சரி, காதல் என்ற ஒரு சொல் உங்கள் ஜாதியை ஒட்டுமொத்தமாக கும்மி அடித்து விடும் என்பதை மறந்து விடாதீர்கள். வாய்ப்புக்கு நன்றி. ஆதலினால் காதல் செய்வீர், ஜாதியை ஒழிக்க காதல் செய்வீர், மதவெறியை மாய்க்க காதல் செய்வீர், பெண்ணடிமைத்தனத்தை ஒழிக்க காதல் செய்வீர். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.